இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசி நேயர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அதிகம் வருவதற்கான தான் வாய்ப்பு தான் இருக்குது. தன்னுடைய திறமைக்கு தன்னுடைய தகுதிக்கு ஏற்ற ஒரு வேலையை தேடி இருக்காங்க. அது இவங்களுக்கு உறுதியாக கிடைக்க போகுதுங்கிறத நம்ம ஆணித்தரமாக அவங்கள்ட்ட சொல்லலாம். காதலை போய் சிக்காமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. கவனமாக இருங்க. ஏற்கனவே காதல் பண்ணிக்கிருக்கீங்கன்னா தொழிலில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய லாபத்தையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக போகணும். Temple Xpress Astro நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் மிக மகிழ்ச்சியான விஷயங்களையும் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. இந்த வருடத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா விஷயமும் நடக்கட்டும் என எல்லாம் வல்ல சிவபெருமானை வேண்டிக் கொண்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை நான் பதிவிட வந்திருக்கிறேன். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ம்.
Thank you.
Ah sir, இப்போ இந்த ரிஷப ராசி நேயர்கள், அதாவது நம்ம கமெண்ட்ஸ்ல கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, அவங்க வந்து புதிய வாய்ப்புகள், அதாவது வாழ்க்கையில வேலை செய்யறாங்க சார்.
Okay, சொல்லுங்க சார். ம் ஓகே.
ஆனா என்னன்னா ஒரு முன்னேற்றமே கிடைக்க மாட்டுது.
ம்
ஸோ ஒரு புதுசா ஒரு வேலை ட்ரை பண்றோம், அந்த வேலை கிடைக்க மாட்டுது.
கண்டிப்பாக.
ஒரு நல்ல விஷயத்த ட்ரை பண்ணா கூட கிடைக்க மாட்டேறாங்க. அந்த புதிய வாய்ப்புகள் உருவாகுமா சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல?
ம் ம் அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசி நேயர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அதிகம் வருவதற்கான தான் வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா கடந்த ஒரு ரெண்டு வருட காலமாக இவங்கள மாதிரி மன அழுத்தத்திலையும் போராட்டத்தையும் சந்தித்த நபர்கள்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்தால் இவங்க தான் ஃபஸ்ட் இடமா இருப்பாங்க. என்னால் முடியலப்பா சாமி, நான் யாருக்காண்டி தான் வாழ்கிறேனே தெரியல அப்படின்னு வாழ்க்கையை வாழ்ந்த அன்பான நேயர்கள் தான் நம்மளுடைய ரிஷபராசி நேயர்கள். அதாவது பொதுவாக ஒரு விஷயம் பார்த்துக்கலாம், எந்த இடத்துலலாம் நம்மளுடைய ரிஷபராசி நேயர்கள் இருக்காங்களோ அந்த இடத்துடைய முதலாளி, மேனேஜர் அனைவருமே கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா தன்னுடைய கம்பெனியாக தன்னுடைய நிறுவனமாக அப்படின்னு மனசுக்குள்ள உள்ள கொண்டு வந்து எட்டு மணி நேரம் பார்க்க வேண்டிய வேலையை பன்னெண்டு மணி நேரம் இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரமும் பார்க்க சொன்னா கூட நான் பார்க்கேன், நீங்கள் போங்க சார், நீங்கள் போய் தூங்குங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிற ஒரே பண்பு கொண்டவங்க தான் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க. தன்னுடைய வேலையை ரசித்து பார்ப்பாங்க. அந்த ரசனையோடு பார்த்தவங்கள வேலையை விட்டு போய் தூக்கி விட்ட முதலாளிகள்லாம் நிறைய அன்பர்கள்லாம் இருக்காங்க. அப்போ அவங்க கஷ்டப்பட்டாங்க, வேலையில் நிறைய கஷ்டப்பட்டாங்க. என்னடா உயிரை கொடுத்து வேலை பார்த்தேன், என்னுடைய கம்பெனியாகவே நான் நினச்சி தானே வேலை பார்த்தேன், என்னை ஏன் வேலையை விட்டு தூக்குனாங்க அப்படின்னு கடந்த காலங்களில் கஷ்டப்பட்டாங்க. ஸோ அந்த நிலையெல்லாம் இந்த வருடத்தில் வராது.
இவங்க வேலையில் ஒரு சிறப்பான தன்மை, இவங்களுடைய தகுதிக்கு, அதாவது என்ன சொன்னால் தன்னுடைய திறமைக்கு தன்னுடைய தகுதிக்கு ஏற்ற ஒரு வேலையை தேடி இருக்காங்க. அது இவங்களுக்கு உறுதியாக கிடைக்க போகுதுங்கிறத நம்ம ஆணித்தரமாக அவங்கள்ட்ட சொல்லலாம்.
சூப்பர் சார், சூப்பராக சொன்னீங்க சார். சார் இப்போ அதே மாதிரி அவங்களுக்கு மெயினாக இப்போ ரிஷப ராசின்னு எடுத்துட்டாலே இந்த லவ் பண்ணுறாங்க சார் அதிகமாக.
ஓகே. ம்.
அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, சார் நான் லவ் பண்ணுறேன், ரொம்ப நாளாக ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், ஸோ அவங்க வீட்டில் ஒத்துக்க மாட்றாங்க, அதே மாதிரி நான் லவ் பண்ணுற பொண்ணு ஒத்துக்க மாட்டுது அப்படின்ற நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, நிறைய கமெண்ட்ஸாக சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக. ம். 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 ஓகே. ம். ஓகே.
ஸோ முக்கியமாக இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காதல் கை கூடுமா சார்?
ம். சார், ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து சொல்லலாம் சார். ரிஷபராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் சார். இந்த சுக்கிரன் எல்லாராலையும் ரசிக்கப்படக்கூடிய ஒரு கிரகம். யாராவது பணம் வேணும்னா வேண்டாம்னு சொல்லுவாங்களா? தங்கம் வேணும்னா வேண்டாம்னு சொல்லுவாங்களா? ஒரு பெண் வேணும்னா வேண்டாம்னு சொல்லுவாங்களா? வேண்டானே சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த சுக்கிரன் வந்து எல்லாராலையும் ஈர்க்கக்கூடிய கிரகம். அதாவது இந்த சுக்கிர பகவானுக்கு அஞ்சாம் வீடு, ரிஷபராசிக்கு அஞ்சாம் வீடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசியில் என்ன பண்றாரு? இந்த ராசியின் அதிபதியான சுக்கிரன் கன்னி ராசியில் நீசம் அடைகிறார். அப்ப நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க காதல் பண்றதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, காசு எவ்வளோ வச்சுக்கன்னா என்கிட்ட ஒரு அஞ்சாயிரம் ரூபா இருக்குது, என்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்குது, என்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா இருக்குன்னு சொல்லுவாங்க. காதல் வந்த பிறகு போய் கேளுங்களேன், நானே காசு இல்லாமல் இருக்கேன், நானே என் வாழ்க்கையை தொலைச்சிட்டேன், என்ன பண்ணனே தெரியல. ஏன்னா நம்ம எந்த இடத்துல தன்னை இழக்கிறோமோ அந்த இடத்துல போய் நம்ம வாழ்க்கையை தேடிக்கிறோம். அப்போ காதல்னாலே நம்மளோட ரிஷபராசிக்கு ஈஸியாக செட் ஆயிரும். ஆனால் பல அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதலில் பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான போராட்டங்கள், மன அழுத்தங்கள், தன்னுடைய த அதாவது என்ன சொன்னால் தன்னுடைய ஃபுல் பவரை இழக்க வேண்டிய சூழ்நிலைலாம் இழந்துறாங்க. இது பெண்ணாக இருந்தாலும் அப்படித்தான், ஆணாக இருந்தாலும் அப்படித்தான். ஏன்னா அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள், அடுத்தவர்களுடைய பணத்துக்கு என்னைக்கு ஆசைப்படாதவங்க தான் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க. ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய அன்பு நேயர்கள் இந்த வருடத்தில் தயவு செய்து காதலை போய் சிக்காமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. கவனமாக இருங்க. ஏற்கனவே காதல் பண்ணிக்கிருக்கீங்கன்னா உங்களுடைய லவர்கிட்ட தேவையில்லாத விவாதங்கள் வேண்டாம், தேவையில்லாத பிரச்சனைகள் வேண்டாம். அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது காதலில் வெற்றி பெறணும்னா. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, உங்களை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு மன அழுத்தத்தை கொடுத்துருவாங்க. இதில் வந்து இந்த வருஷம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்தான்.
சார் ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார்.
கண்டிப்பா.
ஏன்னா நிறைய பேர் காதல் பண்ணுறாங்க, அது எந்த அளவு எடுத்துகிட்டு போகணும், எப்படி எடுத்துகிட்டு போகணுன்றது தெரியாமல் இருப்பாங்க.
கண்டிப்பா. உறுதி.
ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர் புரிஞ்சுப்பார்னு நினைக்கிறேன் சார். அதே மாதிரி இப்போ தொழில் பண்ணுறாங்க சார்.
ஓகே
ஸோ தொழில் நிறைய பேர் பண்ணாலும் ரிஷப ராசிக்காரங்க வந்து எந்த மாதிரியான தொழில் பண்ணலாம் சார்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புதிதாக தொடங்குறாங்க, ஒரு தொழில் தொடங்குறாங்கன்னா எந்த மாதிரி தொழில் தொடங்கலாம்?
சார், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு ராசிக்கு குறைஞ்சது முப்பது தொழில் வரும். ஒரு ராசிக்கு அதில் உள்ள நட்சத்திரத்துக்கு எடுத்தோம்னா முப்பது தொழில் வரும். ஸோ இவங்களுக்கு எந்த தொழிலில் அதிகமான நம்பிக்கை இருக்கும்? அது சுக்கிரன்னாலே வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லணும்னா நம்மளுடைய கலைத்துறை, மீடியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தங்கம், அதுக்கப்புறம் ஆடை ஆபரணங்கள், அதே போல் பியூட்டி பார்லர், இப்படிலாம் பொதுவாக சொல்லிடலாம். இதை தாண்டி இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சயின்டிஸ்ட்டு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிகார வர்க்கத்தில் உள்ள செயல்பாடுகள், அரவணைப்பான மக்கள் தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் நம்மளுடைய ரிஷபராசிக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்கும். அவங்க இதை தாண்டி வேற எந்த தொழில் செய்தாலும் இந்த வருடத்தில் அவர்கள் செய்யும் தொழிலில் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பார்கள். மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிரக ரீதியாக இவங்களுக்கு அதிகமாக உள்ளது. ஏன்னா இவங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அவரை குரு பகவான் கிட்டத்தட்ட இந்த ஜூன் மாசத்துக்கு மேல டைரக்டா சனி பகவானை பார்க்கார். சனி பகவான் தான் பத்துக்குரியவர். ஓகேவா? ஸோ அப்போ நிறைய மாற்றங்களை நம்முடைய ரிஷபராசிக்காரங்க தொழிலில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய லாபத்தையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
சூப்பர் சார், அருமையாக சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி சார்.
ஓகே,
சார் அதே மாதிரி இன்னொரு ஒரு கேள்வி, கவனமாக இருக்கணும்னு சொன்னீங்க, அதாவது காதலில் பண்ணும்போது கவனமாக இருக்கணும்னு சொன்னீங்க.
சொல்லு. ஆமாம் ஆமாம்
ஸோ வேற என்ன விஷயங்கள், அதாவது எந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
சார், இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்கிறோம். அதுபோல் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக போகணும். வண்டி வாகனங்களை ரீலிங் பண்ணுறது, சும்மா அப்படியே சீன் போடுறது, இதெல்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். எவனா சீன் போடுற மாதிரி வேறு ராசிக்காரன் வந்து உங்க முன்னாடி போட்டால் நீங்கள் என்ன பண்ணணும், வண்டியை ஓரம் கட்டிட்டு ஐயா போயிட்டு வாயான்னு சொல்லிடணும். அவனுக்கு அறிவுரை கூறக்கூடாது. ஏன்னா சீன் போடுறவன் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவான்னு அர்த்தம். ஸோ அதனால் இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலைல சாப்பாடு சாப்பிட்றாங்கன்னா கிடையாது, நைட் சாப்பாடு சாப்பிடுவாங்கன்னா கிடையாது. ஒரு வேளை சாப்பாடு போதியா, நான் உழைக்க தயாராக இருக்கேன், என் என் உடம்பு மிஷின் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குன்னு தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து இவங்க உடல் ஆரோக்கியத்தில் இந்த வருடம் கவனம் செலுத்தணும். சின்ன பிரச்சனையாக உடனே அவங்க அருகில் இருக்கிற மருத்துவரை பார்த்தணும், அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னா வேற எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு கிடையாது.
அருமை சார், அருமையாக சொன்னீங்க சார். சார் அதே மாதிரி இன்னும் ஒரே ஒரு கேள்வி சார்.
கேளுங்க.
அவங்க கேட்டது என்னென்னா சார், குடும்பத்தில் சகோதரர்கள் ரொம்ப முக்கியம் சார்.
ஆமாம்,
ஸோ அவங்க தான் அவங்க பேக் போனாக இருப்பாங்க.
கட்டாயம்.
ஸோ இந்த வருடத்திலாவது அவங்க சகோதரர்கள் மூலியமாக ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அதாவது சார், நம்மளுடைய ரிஷபராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் இவங்களுடைய ராசியில தான் என்ன பண்றாரு, உச்சம் அடைகிறார். அப்ப இளைய சகோதரன். நம்மளுடைய ரிஷபராசிக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவக அதிபதி யார் பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் மூத்த சகோதரன், சகோதரி, சகோதரன் வச்சுக்கலாம். ஸோ அவங்க எங்க உச்சம் அடைகிறாங்கன்னா மூன்றாம் இடத்துல. அப்ப குரு அங்கதான் வந்து இப்போ நம்மளுடைய கடகராசியில் உச்சம் அடைய போறார். அப்ப இளைய சகோதரன், மூத்த சகோதரன், சகோதரிகள் இவங்களுக்கு இந்த வருடம் பக்கபலமா இருப்பாங்க. ரொம்ப ஒரு ஒற்றுமையா இருப்பாங்க, மகிழ்ச்சியை கொடுப்பாங்க. நீ இன்னுமே தனியா இருக்க வேண்டாம், நான் உனக்கு உறுதுணையா இருக்கேன், கவலைப்படாத அப்படிங்கிற வார்த்தையை இந்த வருடம் தான் உபயோகப்படுத்துவாங்க. கடந்த காலங்களில் இவங்களை எந்த அளவுக்கு வச்சு செஞ்ச நபர்கள்லாம் நிறைய இருப்பாங்க. ஸோ ஆனால் இந்த வருடம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகி நான் வந்து என்னுடைய உறவுகளுடன் என்னோட குடும்பத்துடன் நான் மகிழ்ச்சியா இருக்கேன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ரிஷபராசினியர்களுக்கு நடக்க போகுது.
Thank you sir. Sir அதே மாதிரி இன்னும் ஒரே ஒரு கடைசியாக ஒரு கேள்வி, எந்த தெய்வத்தை வழிபடணும் ரிஷபராசிக்காரவங்க?
ம்
இந்த தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா இந்த வருஷத்தில் டாப்பில் போவீங்க, அந்த மாதிரி ஒரு தெய்வத்தை சொன்னீங்கன்னா நான் ஃபாலோ பண்ணிப்பாங்க சார்.
ம் ம் அதாவது நம்மளுடைய ரிஷபராசியை நேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் மகாலட்சுமியை வந்து கைப்பிடிச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க மகாலட்சுமி அன்னையை போய் பார்த்து தாமரை பூ வாங்கி கொடுத்து மனசார தாயே என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுங்க, என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுங்கன்னு சொல்லி இவங்க வேண்டுனாங்கன்னா சுப நிகழ்ச்சிகள், மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், பொருளாதாரத்தில் ஏற்றம் எல்லாமே நம்மளுடைய மகாலட்சுமி அன்னையுடைய ஆசீர்வாதம் மூலமாக இவர்கள் உறுதியாக அடைவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை.
சார் ரொம்ப நன்றி சார். இந்த ரிஷப ராசிக்காரங்க இந்த வருடத்தை நீங்கள் சொன்னபடி யூஸ் பண்ணி பெரிய லெவலில் வரணுன்றது எங்களோட வாழ்த்துக்கள் சார்.
உண்மை. நன்றி.
நீங்களும் உங்களோட விஷயமா சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பாக ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய வருடமாக இருக்க எல்லாம் வல்ல மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நேர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கோச்சார கிரகங்கள் ரீதியாக பொது பலன்களே. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்குது. ஏன்னா அந்த பொது பலன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இருபது சதவீதம் வாழ்க்கையில் மாற்றமும் ஏற்றமும் முன்னேற்றம் என்ற சூழ்நிலையை உருவாக்கும். இதை தாண்டி உங்கள் மனசில் இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கலாம். இதை கேட்டுக்கலாமா, அதை கேட்டுக்கலாமா, நம்மளுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான முழு ஜாதக விவரங்களை மிக துல்லியமாக ஆராய்ந்து உங்களுக்கு பதில் கூற நான் காத்திருக்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த எங்களுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் அன்பாக தற்போது மட்டும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.